என்ன தலைப்பு தெரியுங்களா?
சார், நீங்களே பெட்டரா ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பீங்க, சொல்லிடுங்க சார்.
கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே.
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இதான் தலைப்பு.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக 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 முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், அதேபோல் ஒரு சொல் கொல்லும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
சைவமா வைணவமா காமச்சுவையை பரப்புவதில்.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு,
இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன்.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
சொல்ல
நான் தான் சிரிச்சேன்.
அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர்.
மு.க. ஸ்டாலின் மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கே மூளை இருக்குதா? எங்கே ஏற்றுமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான்.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவிட
போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்காட வந்திருக்கீங்க, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா.
அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேட்குறேன்?
ஏண்டா ஏய்,
என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு, நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ச்சான்.
ரைட்லா ரைட்டு.
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான்.
நீ எல்லாம் ஒரு சாமியாரு, உனக்கெல்லாம் ஒரு மடம், இது ஒரு மூஞ்சின்னு உன் மூஞ்சிக்கு நான் கேக்குதா?
ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
என்னவா சொல்கிற? இதுன்னு அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது.
இவன் வீட்டுக்குள்ள இவன் பொண்ணுங்க பொண்டாட்டிங்களை வச்சுதான் பேசணும். பொம்பளைங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா செருப்பை கட்டி அடிப்பாங்க. செருப்பை நானே கட்டி அடிப்பேன். சுத்தி உள்ளவனுங்க சிரிக்கிறானுங்க, மானம் கட்டவனுங்க அவங்க.
வைணவம்னா நின்றுங்கிறது.
புறம்போக்கு நாய் இப்படி பேசியிருக்கான்னா அந்த நாய்க்கு பறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்காங்க? அவ எத்தனை பொம்பளைட்ட போயிட்டு வந்திருக்கான்? இல்ல திமுக காரன் பூராமே பொம்பளை போயிட்டு இருந்தவனா?
அவர் வந்து இந்துன்னு போட்டு தானே எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அப்ப அவர் எப்படி நிக்கிறாரா படுக்கிறவரா?
நின்னுங்கண்ணா 5, படுத்தா 10 தான்.
பிச்சை எடுக்கிறலாடா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு வாடகைங்க.
இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள். ஆக இது பல்வேறு எல்லா இதுலேயும் இயக்கங்களில் ஒரே கொள்கையுடையவர்கள் பல்வேறு இடத்திலே பிரிந்திருப்பது என்பது சகஜம்தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
திமுகவுடைய அடையாளத்துல இருந்தான்னாக்கா இவன்லாம் நான் யோகியனாவா இருப்பான், பொறுக்கி ரவுடி முள்ள மாதிரி முடிச்சதுக்கு இவெல்லாம் தான் இருப்பான் திமுகவில்.
அதுக்கு திராவிடர் கழகத்தில் ஆசிரியர் ஐயா தான் என்னை மாநில செயலாளராக நியமித்தார்.
உங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு முன்னாடி இன்னொரு ஆம்பளைங்க இதெல்லாம் பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா? ஒரு அவையில பேசுற பேச்சா இது? எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமானவங்க நீங்களாம்.
அப்ப ஒரு அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம் தமிழ்நாடு பூரா நடந்தது. ஏ பட்டிமன்றம், அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம்னு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
எல்லாம் பட்டிமன்ற தலைப்பு என்ன தெரியுமா?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அதெல்லாம் இப்போ ரொம்ப பேருக்கு அதெல்லாம் இப்போ மறந்து போயிருக்கும். வேண்டாம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
அதனால அதெல்லாம் கவலைப்படுறதில்ல.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணிட்டு உண்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான்.
நம்ம சொல்ல வேண்டியது நீங்களும் சொல்லணும், எல்லாம் நாமளும் சொல்லினே இருந்தால் தான் வரவங்களுக்கு கொஞ்சம் புரியும்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டேன்.
இந்த இளைஞர்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கிறது.
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி அவருடைய கொள்கையை இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க,
கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே.
சுத்தி உள்ளவனுங்க சிரிக்கிறானுங்களா, மானம் கட்டவனுங்களா அவனுங்க? அவங்களுக்குலாம் பொம்பளைங்க இல்லை, அக்கா தங்கச்சிங்களா இல்லை. அவன் எப்படி நைட்டு போய் அவன் பொண்டாட்டி கூட படுப்பான்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இதான் தலைப்பு, சைவமா வைணவமா காமச்சுவையை பரப்புவதில்னு.
குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைத்துறையினுடைய செயலாளராக இருக்கார் தான். அதனுடைய அந்த காலம் எப்படி இருக்கு பாருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
கலைஞர் அவருடைய கொள்கைகள் எல்லாம் இங்கே இதெல்லாம் நமக்கு இருக்கிற பெருமை சார், மறந்துடக்கூடாது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
கழகம்னாவே திராவிட இயக்கம் பிறந்த இடமே அதுதான். அங்கே வந்த இடம்தான் அப்போ ஆரம்பத்திலிருந்து.
மானம் வெக்கம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா? செத்த பையில செத்த பையில உங்களோட வந்த நாளைக்கு மானமே போச்சு எனக்கு.
இந்த ஊருக்கே ஒரு பெருமை, அந்த இந்த தமிழ்நாட்டிற்கே ஒரு பெருமை என்ற அடிப்படையில் தான்
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அதனால தான் நம்முடைய தளபதி என்ன சொல்றாரு, இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.